பிரியமானவர்களே ஆண்டவரும் அருமை நட்சக்கரமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கத்தனை கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக அன்பானவர்களே ஒபாகமாத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வருஷம் இப்படியாக சொல்லுகிறது என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் எனக்கு அன்பான்வர்களே இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் கர்த்தருடைய இரக்கத்தை குறித்து நம்மோடு கூட நம் வசனம் பேசுகிறது அன்பானவர்களே ஆஹ் ஒன்பதாம் வசனத்தை நான் பார்க்கும் பொழுது உன் தேவனாயிருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து பிதாக்குடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லுகிறார் பத்தாம் வசனத்துல ஆண்டவர் அவருடைய இரக்கத்தை குறித்து பேசுகிறார் அன்பானவர்களே நம்முடைய ஆண்டவர் எந்த அளவுக்கு அவர் இறக்கம் உள்ள தேவன் என்பதை இந்த ரெண்டு வசனங்கள் நமக்கு தெளிவாய் விளக்குகிறது ஏன்னு சொன்னால் அவருடைய கோபம் எத்தனை தலைமுறை என்று சொன்னால் மூன்று அல்லது நான்கு தலைமுறை மட்டும்தான் அவருடைய கோபம் இருக்கும் ஆனால் ஒரு மனுஷனை அவர் அதிகமாய் சிநேகிப்பார் என்று சொன்னால் அல்லது ஒரு மனுஷருக்கு அதிகமாக அதிகமாய் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவான் என்று சொன்னால் அவர் அப்படிப்பட்டவனுக்கு இரக்கம் செய்வார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது அன்பானவர்களே அந்த இரக்கம் யாருக்கு ஆண்டவர் காட்டுவாராம் அவருக்கு அவர் அவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறதுக்கு தேவ பயமும் அன்பானவர்களே தேவனுக்கு கீழ்ப்படிகிற சுபாவமும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு கற்றுடைய இரக்கம் கிடைக்கும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது நான் உங்களுக்காக அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன் அன்பானவர்களே அவர்கள் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு அவருடைய வார்த்தைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்வாராம் அந்த இரக்கம் எத்தனை தலைமுறையாம் ஆயிரம் தலைமுறை அன்பானவர்களே நீங்கள் ஒருவேளை கத்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிகள் சொன்னால் உங்கள் நிமித்தமாக உங்களுக்கு பின்பாக வரும் ஆயிரம் தலைமுறை தலைமுறையினருக்கு கத்தர் உங்கள் ஒருவர் நிமித்தமாக இறக்கம் பாராட்டுவார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது அன்பானவர்களே நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஆண்டவர்கள் இல்லைங்களா அன்பானவர்களே நம்ம எல்லோருமே நீங்க நினைப்பாங்க பெற்றோர் எல்லா பெற்றோருமே நீங்க கேட்கும்போது உங்களுக்கு ஆசை என்ன ஆசை சொல்லுங்க என்று சொல்லி நான் பார்க்கணும் எனக்குன்னு எ எந்த ஆசையும் இல்லை என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்னுடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் நாம் யோசிப்போம் அன்பானவர்களே உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னான் அன்பானவர்களே நீங்களும் நானும் சொத்து சேர்க்குறதை விட மிக முக்கியமான ஒரு எளிய ஒரு வழி இருக்குங்க என்ன தெரியுமா கத்தலடுத்தல அன்பு கொடுத்து இயேசுவை நேசித்து அவருடைய வார்த்தைகளை நீங்களும் நானும் கை கொண்டால் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தால் போதும் இந்த வேதத்தின்படி நீங்களும் நானும் நடந்தால் போதும் இது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயிரம் தலைமுறையினருக்கு நம்முடைய நமக்கு பின்பாக வருகிற நம்முடைய ஆயிரம் தலைமுறையினருக்கு நாம் சுத்து சேர்த்து வைப்பதற்கு சமம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது எனவே என அன்பானவர்களே இந்த ரெண்டு விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து பின்பற்றுவோமாக கர்த்தரத்துல அன்பு கூறுதலும் அவருடைய கட்டளைகள் கீழ்ப்படிதலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தருடைய இரக்கம் உங்களுக்கும் எனக்கும் ஆயிரம் தலைமுறை மட்டும் அந்த இரக்கம் இருக்கும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது அன்பானவர்களே தாவிதி என்கிற மனுஷன் நமக்கு தெரியும் அவர் அவன் இருந்தால் கர்த்தடத்தில் அவர் அன்பு கூர்ந்தார் கட்டளைகளுக்கு அவர் அந்த கட்டளைகளை அது இரக்கம் அவருக்கு கிடைத்தது அவர் மெய்ப்பனாயிருந்தவர் ஆடு ராஜாமாக உயர்த்தப்பட்டார் அது மட்டுமல்ல அவர் ராஜாமாய் உயர்த்தப்பட்ட பின்பும் அவர் கர்த்தடத்துல அன்பு கூர்ந்தார் கர்த்துடைய கட்டளை கீழ்ப்படிந்து நடந்தபடியினாலே எனக்கு அன்பானவர்களை இன்றை வரைக்கும் தாவியும் மறித்து அன்பானவர்களே எத்தனையோ வருஷங்கள் ஆகிறது அன்பான ஒரு தாவிதும் மதித்து நான்காயிரம் வருஷங்கள் ஆகிறது ஆனாலும் இன்றைக்கும் தாவிதின் சந்ததியாருக்கு அந்த இரக்கம் கத்தர் பாராட்டி கொண்டு வருகிறதை நம்முடைய நாட்களிலே நாம் இஸ்ரேல் தேசத்தை வைத்து நாம் அறிந்து கொள்ள முடியும் அன்பான திரு பிள்ளையை ஒரே ஒரு மனுஷன் கத்தருக்கு கர்த்தரத்தில் அன்பு கூர்ந்தோடைய கட்டளை கை கொண்ட நிமித்தமாக இன்றைக்கும் அந்த மனுஷனுடைய சந்ததியை கர்த்தர் பூமியில வைத்திருக்கிறான்னு சொன்னால் நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று பாருங்கள் எனவே நாம் கூட இந்த ரெண்டு காரியங்கள் நாம் செய்யும் பொழுது நம்முடைய ஆயிரம் தலைமுறையினருக்கு கர்த்தர் இறக்கத்தை நீங்களும் நானும் சம்பாதித்து கொடுக்கிறவர்களாக இருப்போம் எனவே நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை நேசித்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவோமாக ஜெபிப்போம் அன்பின் ஆண்டவரே உங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் சுத்திருக்கிறோம் இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதி மாட்டவரே என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கை நான் ஆயிரம் தலைமுறை மட்டும் நான் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொத்து சேர்ப்பதை விட ஆண்டவரே அப்பா உண்மை அன்பு கூர்ந்து உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கை கொள்ளும் பொழுது அண்டபுரே அது அந்த நிமித்தமாய் எங்கள் அண்டபுரே சந்ததி நான் ஆயிரம் தலைமுறைக்காண்டவரே அப்பா ஸ்ரோத்திரம் உங்களுடைய இரக்கத்தை நாங்கள் சம்பாதித்துக் கொடுப்போமே தகப்பன எனவே எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் உங்கடத்துல அன்பு கூறுகிறவர்களாயும் உங்களுடைய கட்டளைகளை கைகொலுக்கலாம் இருக்கக்கூடிய அந்த கிருவையை அன்று உரைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து இந்த முழுதுமாக அண்ட உரையை உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உங்களுடைய கரம் கூட இருந்த ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று ஏசுவ நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவை ஆமேன் ஆமேன் பிரியமானோர்களே கத்திரங்களை ஆசிரியப்பார் பைசலாம் ஃபைசலால்